இந்த 10 நாடுகள் கூட்டமைப்பு இப்போ என்ன, இதான் யூரோப்பியன் யூனியன் நீங்கள் பார்க்கறது. இந்த 10 நாடுகள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னா இவங்க தான் அந்த 10 நாடுகள் இதில் இருக்கக்கூடியவங்க. ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், யூரோப்பியன் யூனியனில் 28 29 நாடு இருக்குதே, நீங்கள் 10 நாடுன்னு சொல்கிறீங்களே எப்படி? ஒருவேளை நீங்களாம் உட்காந்து இந்த கூகுள் போட்டு பார்த்துருவீங்க, நெட்டு உட்காந்து. நான் ஒரு மீட்டிங்க்கு போயிருந்தேன், பின்னாடி ஒரு 10 பசங்க உட்காந்து அவனுங்க பாட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு இந்த மீட்டிங்கில் ஃபோன் பார்த்தா கொஞ்சம் கோவம் வரும், என்னடா செய்தி கேட்காம ஃபோன் பார்க்குறாங்களேன்னு. அவங்க உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி விட்டுட்டேன். முடிஞ்ச பிறகு வந்தோடனே அந்த 10 பேரை வந்தாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு. நான் என்ன இவனுங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறானுங்கன்னு எப்படி தம்பி சொல்கிறேன்னு, இல்லை எல்லாத்தையும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. மாற்றி சொல்லக்கூட முடியாது போல். இப்போ எல்லாம் கூகுள் பண்ணி வச்சுருக்கிறான். அதில் வேற ஒவ்வொன்றையும் செகண்டுக்கு செகண்டு பார்த்துட்றாங்க. அதனால் நீங்கள் இப்போ பாருங்கன்னு சொல்லலை, நம்புங்கன்னு சொல்கிறேன். 10 நாடுகள் கூட்டமைப்பு இன்றைக்கும் இருக்குது. ஆனால் அது நீங்கள் பார்க்கணுன்னா எப்படி போய் பார்க்கணும்? வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன்னு போடணும். WEU அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த 10 நாடுகள் அங்கே இருக்கும். நீங்கள் நினைக்கக்கூடியதான அந்த 10 நாடுகள் இப்போ யாராக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் அந்த 10 நாடுகள். இவங்க தான் அந்த 10 நாடுகளாக இருக்கிறாங்க. இவங்களில் வந்து Germany, Spain, France, Portugal, Switzerland, England, Italy, இப்போது பெல்ஜியம், லக்சம்பர்க், நெதர்லாண்ட், ஒரு 3 நாடு இருக்குது. இவங்கெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி என்னவா இருக்கிறாங்கன்னா இந்த ஐரோப்பா யூனியன் என்று சொல்லி வந்திருக்கிறார்கள். நம் கண்களுக்கு முன்பாக இவர்கள் தங்கள் ராஜ்யபாரத்தை கொண்டு வந்து விட்டார்கள். இவங்க தான் அந்த 10 நாடுகள் கூட்டமைப்பு. இவங்களை தான் நீங்கள் வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் பார்க்க முடியும். கர்த்தர் சொன்னபடி கடைசி ராஜ்யம் எழும்பிருச்சு. இப்போ இவர்கள் எப்படி உலகத்தை தங்கள் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்து 7 வருஷம் உலகத்தை உபத்திரவ காலமாக நடத்துவார்கள். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி அவன் வந்து நடத்துவான் 7 வருஷம் உபத்திரவமாக. அதுக்கு முன்னாடி இவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? ஏன்னா வெளிப்படுத்தல் 17, 12, 13 இந்த 10 பேர் முன்னாடியே வந்துருவாங்க, வந்து ரெடி பண்ணி அவன் கையில் எல்லாத்தையும் கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கு. வாசிங்க, வெளிப்படுத்தல் 17, 12 வாசிங்க.
நீ கண்ட 10 கொம்புகளும் 10 ராஜாக்களாம். இவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை.
அப்போ வசனம் எழுதும் போது இன்னும் ராஜ்யம் பெறவில்லை.
இவர்கள் மிருகத்துடனே கூட ஒரு மணி நேரம் அளவும் ராஜாக்கள் போல அதிகாரம் பெற்றுக் கொள்கிறார்கள். இவர்கள் ஒரே யோசனையுள்ளவர்கள்.
நல்லா கவனிங்க, இவர்கள் எல்லாரும் என்னது?
ஒரே யோசனை உள்ளவர்கள்.
ஒரே யோசனை உள்ளவர்கள்.
இவர்கள்
இந்த வசனத்தை லைன் பை லைனா இப்ப நம்ம பார்க்க போறோம். இவர்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள்? ஒரே யோசனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த 28 நாடுகளும் 1951க்கு முன்னாடி தனித்தனியாக இருந்தார்கள்.
ஐரோப்பாக்குள்ள ஏறக்குறைய 28 29 நாடுகளாக தனியாக இருந்தாங்க. 51ல் 10 நாடாக மாறினாங்க. அதற்கு பிறகு மற்ற நாடுகள்லாம் இணைய தொடங்கிடுச்சு. ஆனால் தொடங்கின பிறகு இவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் 10 நாடுகளாக தான் தலைமையாக இருப்போம், மற்றவங்கெல்லாம் எங்களுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டோ பவர் மாதிரி ஒரு 10 நாடுகள் தலைமையில் உட்காந்துக்கிட்டாங்க. அவங்க தான் அந்த 10 நாடுகள். இதை பற்றியும் தானியேல் 2:41 முதல் 44 வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, இவர்கள் மற்ற மனுஷரோட சம்பந்தம் கலப்பார்கள். 43 இருக்கு, மற்ற மனுஷரோட சம்பந்தம் கலப்பார்கள், ஆகிலும் களிமண்ணோடு கூடிய இரும்பு கலவாதது போல இவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள் அப்படின்னு இருக்கு. இவங்க 10 பேர் தனியாக இருப்பாங்க, மற்ற ஒரு 19 பேர் இவங்களோட சேர்ந்து இருக்கிறாங்க. அத்தனை பேரும் இணைஞ்சிருப்பாங்க, ஆனால் இந்த 10 மட்டும் தனியாக இருக்கும். அதான் இவர்கள். ஆனால் இவர்கள் அத்தனை பேரும் ஒரே யோசனை உள்ளவர்கள். 2000ல் அந்த ஒரே யோசனை உள்ளவர்கள் என்பதற்கான மிக முக்கியமான முன்னெடுப்பு நடந்துச்சு. 2001ல் அது நடந்துச்சு. என்னன்னு கேட்டால், அந்த 29 நாடுகளுக்குள்ள 28 நாடுகளுக்குள்ள ஒரு கரன்சி கொண்டு வந்தாங்க. ஒன் கரன்சி அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இந்த ஒன் கரன்சி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், 28 நாட்டுக்கும் ஒரே பணம் சாத்தியமே கிடையாது. இப்போ இந்தியாவும் ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் 3 பேரும் ரூபா ருபீஸ் அதான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்தியா ருபீஸ் வேல்யூ ஜாஸ்தி, ஸ்ரீலங்கா நம்மளை விட 3.5 மடங்கு கீழே இருக்குது, பாகிஸ்தான் 1.5-2 மடங்கு கீழே இருக்குது. ஆனால் மூணுமே ருபீஸ் தான் பேர். ஆனால் இது மூணையும் இணைக்கலான்னு கேட்டால் 3 நாடு ஒத்துக்காது. நாங்கங்க எங்கெங்க கரன்சி என்ன பண்ணிக்கிறோம் வச்சுக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த 28 நாடுகளும் வெவ்வேறு நிலையில் இருந்தவங்க. ஒரு பிரான்ஸோடைய பிராங்க்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஜெர்மனியில் வந்து மார்க்கும்பாங்க, இத்தாலியில் ரூஃபுல்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் வெவ்வேறு காலகட்டத்தில் இருந்தவங்க, வெவ்வேறு வேல்யூ. ஆனால் இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் ஒரே வேல்யூவாக ஒரு பணத்தை உண்டாக்க ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதான் 2001 நடந்துச்சு. இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள். இதை வந்து நீங்கள் கற்பனை கூட பண்ண முடியாது, கற்பனையே பண்ண முடியாது. இப்போ நம்ம மாநிலங்களுக்குள்ளேயே பாருங்க, எல்லாருக்கும் ஒரே காரியத்தை கொண்டு வருவதற்கு மத்திய அரசாங்கம் அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கல்ச்சர்லேருந்து வந்திருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்குது. நம்மளால் ஒன்றா இணைஞ்சு என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது, சாத்தியம் கிடையாது. ஆனால் இவர்கள் அப்படி அல்ல, ஒரே யோசனை உள்ளவர்கள். 28 நாடு, 28 கல்ச்சர், 28 பாரம்பரியம், பின்புலம், மணி வேல்யூ, ஏற்ற காரியங்கள் எல்லாம் இருக்குது. இதில் சில காரியங்கள்லாம் எக்கானமியில பயங்கர ஸ்ட்ராங், சில நாடுகள் எக்கானமி ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் இவர்கள் ஒன்றாக இருப்பதற்கு ஒத்துக்கொண்டார்கள். ஒரே யோசனை உள்ளவர்கள். வேதம் சொன்னபடி இந்த ஒரே யோசனை உள்ளவர்கள் வந்துட்டாங்க. அது மட்டுமல்ல, இவங்களுக்குள்ள 28 நாட்டுக்கும் ஒரே எல்லை, பவுண்டரி. இப்போ பாருங்க, நம்ம வண்டி இருக்குது, தமிழ்நாடு வண்டி. கர்நாடகாக்குள்ளேயோ கேரளாக்குள்ளேயோ போனீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க நம்ம கொடுக்குற மரியாதையே வேற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு வண்டியை பார்த்தா ஒரு மாதிரி மோதிரா மாதிரி தான் வருவாங்க. நம்ம பண்ணுறதில்ல அது. இங்கே நான் நிறைய மாநிலங்களுக்கு போகிறதுனால சொல்கிறேன். அந்தந்த மாநிலத்துக்கு போனால் அந்தந்த வாகனத்துக்குன்னு ஒரு தனி மரியாதை. அவங்க மற்றவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க யூஸ்வல். ஏன்னா நீ எங்கள் எல்லையை தாண்டி வராத. ஒரு ஆற்று தண்ணி ஒரு எல்லையை தாண்டி வரத்துக்குள்ள அது படுற பாடு என்னன்னு உங்களுக்கும் எனக்கும் தெரியும் இல்லையா? அதுவே தாண்டி வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது. 28 நாட்டுக்கும் ஒரே எல்லை, ஒரே பவுண்டரி, எங்கேயும் நிறுத்தி கேட்க மாட்டாங்க. நாங்கள் ஊழியத்துக்காக ஜெர்மனிக்கு போயிருந்த போது அடுத்து பிரான்ஸுக்கும் டென்மார்க்கெல்லாம் போக வேண்டியிருந்தது. எந்த இடத்துக்கு போகும்போது எங்கேயும் நிறுத்தி அவங்க கேட்கவே இல்லை. வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தால் ஒரு விசா தான், மொத்த ஐரோப்பாவுக்கும் ஒரே விசா, ஷெங்கன் விசா. எடுத்துகிட்டே நீங்கள் எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணலாம். அதுவும் ஐரோப்பாக்காரங்களாக இருந்தால் விசா கூட கிடையாது, பாஸ்போர்ட் கையில் இருந்தால் போதும், they can travel. ஒரே எல்லை. இதெல்லாம் சாத்தியமானு யோசித்து பாருங்க. இது இந்த காலகட்டத்தில் அதுவும் சாத்தியமா? இவங்க எல்லாம் வெவ்வேறு மொழிக்காரங்க. பிரான்ஸ் பிரெஞ்சு பேசுகிறவங்க, இத்தாலிக்காரங்க லத்தீன் பேசுகிறவங்க, ஜெர்மனி வேற மொழி பேசுகிறவங்க. இவங்க அத்தனை பேரும் ஒரே பவுண்டரி, நாங்கள் ஒன்றா இருக்கிறோன்னு ஒத்துக்கிறாங்க. இது கேட்கறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும், நடக்கிறதுக்கு நடைமுறையில் சாத்தியமே கிடையாது. ஆனால் நடந்திருக்குது. இப்பவும் சொல்லுவேன், இந்த பூமியில் மனுஷங்க ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை எதிர்க்கிறாங்கன்னா அதுக்கு கர்த்தர் துணை இல்லாமல் நடக்காது. நான் சொல்றது புரியுதா? எப்படிங்க? கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுறதுக்காக மனுஷனை எப்படி வேணாலும் திருப்புவார். அவர் நினைச்சார்னா பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்துவார். அவர் நினைச்சார்னா நேபுகாத்நேச்சாரின் இருதயத்தை மனுஷ இருதயமாய் மாற்றுவார். எனக்கு ஒரு மூத்த ஊழியர் சொல்லி கொடுத்தார் நாகர்கோயிலில். அவரை பார்க்க போயிருந்தபோது சொல்வார், பாஸ்டர் எதை பற்றி கவலைப்படாதீங்க, கர்த்தர் நினைச்சா மனுஷன் இருதயத்தை சுற்றி திருப்புற மாதிரி திருப்புவாரும்பார். நான் 100% அதை நம்புவேன். அப்படியே 100%. நீங்கள் என்ன வேணாலும் ஓட்டு மிஷின் வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் ஓட்டு போடுறத பேப்பர் வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் தேர்தல் முறையை மாற்றிக்கோங்க. இப்பவும் சொல்லுவேன், கர்த்தர் எவனை ராஜாவாக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறாரோ அவன் பக்கம் மக்கள் இருதயத்தை திருப்புகிறவர் அவர்தான். அவர் மிஷின் எல்லாம் கை வைக்க மாட்டார். நான் ஒருத்தர் சொன்னார், தீர்க்க தரிசனம் ஒன்று சொல்லிட்டார், நடந்தது மாத்தி நடந்துருச்சு. கர்த்தர் சொன்னார்னு ஒரு தீர்க்கதரிசனம் என்ன பண்ணிட்டாரு, சொல்லிட்டாரு, நடந்தது மாத்தி நடந்துருச்சு. அப்ப அவரை கேட்டாங்க, நீங்க சொன்னதுக்கு மாத்தி நடந்துச்சே, கர்த்தர் சொன்னபடி தான் ஜனங்க ஓட்டு போட்டாங்க, ஆனா இவங்க மிஷினை மாத்திட்டாங்க. கர்த்தருடைய வார்த்தையை விட மிஷின் பவர்ஃபுல் ஆயிடுச்சு. புரியுதா? இப்ப நான் ஆண்டவர் எனக்கு உணர்த்தினது என்னன்னா, சில நேரங்களில் அது துன்மார்க்கரோ சன்மார்க்கரோ, அது பரிசுத்தவானோ நீதிமானோ அநீதிமானோ அதெல்லாம் தெரியாது.
யாரை கர்த்தர் கொண்டு வரணும்னு ஆண்டவர் வச்சிருப்பார். சில நேரத்தில் யெகூவையும் கொண்டு வருவார், சில நேரத்தில் ஆசகேலையும் கொண்டு வருவார், சில நேரத்தில் தாவீதையும் கொண்டு வருவார், சில நேரத்தில் சவுலையும் கொண்டு வருவார். அந்தந்த நேரத்தில் எவனை கொண்டு வந்தால் என்ன பண்ண முடியும்னு கர்த்தருக்கு தான் தெரியும். ஏன்னா அவருக்கு அவர் வார்த்தை நடக்கணும், தீர்க்கத்தை நிறைவேற்றணும். அதனால ஆண்டவர் எவனை வேணாலும் கொண்டாடுவார், அவர் கொண்டாந்துருவார். அப்படி கொண்டாடுறதுக்கு கர்த்தர் மிஷின்ல கை வைப்பாரா இல்லை ஓட்டு சீட்டில் கை வைப்பாரான்னு எங்கேயும் கை வைக்க மாட்டாரு. அப்படி கொண்டு வருவதுக்கு மனுஷங்க இருதயத்தில் கை வைப்பாரு. அவர் போய் எவனுடைய இருதய ஏவறாரோ அதன்படி தான் அவன் செய்வான். என்னை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாம் ஆர்டிஃபிஷியல் டெக்னாலஜி மனுஷங்க படைக்கும் போதே நமக்கு கட்டளை கொடுக்குறவர் மேலே ஒருத்தர் உட்காந்துருக்கிறார், அவர் சொல்கிறபடி தான் நடக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யார் வருவார்லாம் தீர்க்க தரிசனம் சொல்லாதீங்க, நீங்கள போய் கேட்கவும் கேட்காதீங்க. அடுத்த வருஷம் யார் வருவா வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் கேட்டு என்ன பண்ண போறீங்க? சிலர்லாம் போய் சும்மாவே இருக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு 6 மாதம் ஆனவுடனே ஏதாவது ஒரு தீர்க்கதரிசியை போய் கேட்டு, என் வயிற்றில் ஆண்டவர் எனக்கு என்ன குழந்தை கொடுப்பார்? நான் சொல்லுவேன், 4 மாதம் வெயிட் பண்ணால் உங்களுக்கே தெரியும். இப்போ அதுக்கு முன்னாடி அர்ஜென்ட் என்ன பண்ண போறீங்க? அப்படியே உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்கணும்னா அவரே சொல்லிட்டு போறாரு, உங்ககிட்டயே சொல்லிட்டு போறாரு. ரெபேக்கால்ட்ட சொன்ன மாதிரி இவங்க போய் கேட்க அவர் கண்ணை மூடி சுருக்கி பார்க்குறாரு. 10 நிமிஷம் ஸ்கேன் சென்டரில் பார்க்குற மாதிரியே பார்க்குறாரு. அப்படி ஒரு தீர்க்கதரிசி சொல்லிட்டார். அப்படியே கண்ணை மூடி சுருக்கி அப்புறம் கடைசியாக சொன்னார், பிள்ளை குப்புறப்படுத்திருக்கு என்னன்னே தெரிலன்ட்டார். அப்படி ஒரு தீர்க்கதரிசனம் உங்களுக்கு தேவையா? தேவையில்லை தானே. அப்போ ஒரு தீர்க்கதரிசி எனக்கு பர்சனலாக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டார், யோசேப்பை போல உனக்கு ஒரு ஆண் மகனை கர்த்தர் தருகிறார் அப்படின்ட்டு. பிறந்தது பெண். இப்போ அவரை போய் கேட்டாங்க, என்ன பிரதர் யோசேப்புன்னு சொன்னீங்க, குழந்தை பெண் குழந்தை பிறந்திருக்க, ஜோசஃபின்னு வச்சுக்கோ, ஜோசஃபை ஜோசஃபின்னா மாற்றிக்க, அவ்வளோதானே முடிஞ்சிருச்சுன்னார். இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் உங்களுக்கு தேவைப்படாது. அந்த மாதிரி நல்ல தீர்க்கதரிசியை கெடுக்கிறது யாருன்னா நீங்கள் தான். சும்மா இருக்கிறவரை போய் சுரண்டாதீங்க. ஆண்டவர் என்னை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படிலாம் கேட்காதீங்க. அதினதின் காலத்தில் அவர் நேர்த்தியை செய்வார். உங்களுக்கு பர்சனலி ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா நான் சொல்கிறேன், இருக்கிறதுலே பெஸ்ட் தீர்க்கதரிசி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். வரும் காரியங்களை குறித்து பேசுவார். இருக்கிறதுலே பெஸ்ட் தீர்க்க தரிசன புஸ்தகம் உங்க கையில் இருக்கிற பரிசுத்த வேதாகமம். இதை மாதிரி சமயத்துக்கேற்ற வார்த்தையை கொடுக்கிற ஆண்டவர் உலகத்திலே யாரும் கிடையாது. நீங்க அதையும் விட்டுறீங்க, பைபிளையும் விட்டுறீங்க, ஆவியானவர்ட்டையும் கேட்கறதில்ல. சரி, அது கூட முடியல, நேராக சர்ச்சுக்கு வந்துருங்க, இங்கேயாவது வந்து உட்காருங்க, இங்கேயாவது ஆவியானவர் உங்களோடு கூட பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏன்னா சபையில ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் இங்கேயாவது கர்த்தர் பேசுவார். இல்லைங்க சபைக்கு ஒரு சிலருக்குலாம் ஒரு பெரிய கிருபை இருக்குது. இல்லைங்க நான் சபைக்கு போனால் எனக்கு தூக்க தூக்கமாக வருதுங்கிறான், அது ஒரு பெரிய ஆசீர்வாதம்.
அது எப்படி நடக்குதுன்னு எனக்கும் தெரியல. இல்லை, அது எப்படி குளிச்சு கிழிச்சு ரெடியாகி பவுடர் போட்டு உங்களுக்கு இங்கே வந்து தூக்கம் வருது? அதுவும் பெந்தகோஸ்தே சபைக்குள்ளே எப்படி தூக்கம் வருது? ஆரம்பித்த நிமிஷத்துலேருந்து முடிகிற வரைக்கும் சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். சில சபைகளையாவது நடுவில் சவுண்டு இருக்காது, நாங்கள் விடாமல் போடுறோம். நடுவில் வேற அலையிலையா சொல்லு அலையிலையா சொல்லு, இதுக்கு நடுவில் ஒரு ஆள் தூங்குது பாருங்க. இல்லை, சிலர்லாம் சொல்கிறாங்க எனக்கு சவுண்டு கேட்டால் தூக்கமே வராதுன்னு. இவங்க எப்படி இங்கே கூட்டு வரணும், வந்து காட்டணும் பாருங்க. ஒரு அம்மா வந்து ஒரு பாஸ்டர்கிட்ட சொன்னாங்களா, புதுசாக வந்திருக்காங்க சர்ச்சுக்கு. ஐயா, ஒருத்தர் சொல்லி தான் இந்த சர்ச்சுக்கு வந்தேன், கர்த்தர் எனக்கு பெரிய ஹீலிங் பண்ணிட்டாரு, என் வியாதி சுகமாயிருச்சு, எனக்கு ஒரு சாட்சி சொல்ல நேரம் கொடுங்கன்னு. அந்த அம்மாவை எழுந்திரிச்சு மைக்கு, பாஸ்டரும் புதுசாக வந்திருக்காங்க மைக்கு கொடுத்துட்டார். அந்த அம்மாவை எழுந்திரிச்சு நான் வந்தேன், கர்த்தர் எனக்கு பெரிய சுகத்தை கொடுத்தாரு, கர்த்தருக்கு சோத்திரம்னு சும்மா இல்லாமல் பாஸ்டர் எதுலேருந்து சுகம் கொடுத்தாருன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த அம்மா சொல்லியிருக்கு, எனக்கு 20 வருஷமாக தூக்கமே வராது, எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன், எவ்வளவோ செஞ்சிட்டேன், எனக்கு தூக்கமே வரல. ஐயா பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாரு, அப்போ தூங்கினவன் தான் நான். ஐயா முடிக்கும் போது தான் ஏந்திரிச்சேன், இனி வார வாரம் இங்கே தான் வருவேன்னு சொல்லுச்சு. எதுக்கு சொல்ற இந்த மாதிரி நீங்கள் சபையில் வந்து தூங்கினா கூட நான் சொல்கிறேன், ஒருவேளை தூங்கிட்டீங்கன்னா கூட சொப்பனத்திலேயாவது ஆவியானவர் உங்களோடு கூட பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இவ்வளத்தையும் விட்டுட்டு ஆளை தேடி ஓடுறிய, என்னை பற்றி ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்கு நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. தீர்க்க தரிசனத்தின் தேவனும் தீர்க்க தரிசனத்தை உரைத்ததை சொன்னபடி சொல்லுகிற ஆண்டவரும் நம் கண்களுக்கு முன்பாக இருக்கிறார். அல்லேலூயா. 28 நாட்டு மக்களுடைய இருதயத்தை ஒருமித்து மாற்றினார். அத்தனை பேர் ஒத்துக்கிட்டாங்க. அத்தனை பேர் ஒரு கவர்மெண்ட், ஒரு பண மதிப்பு, ஒரு அரசாங்கம், ஒரு எல்லை எல்லாம் வந்துருச்சு. கர்த்தர் சொன்னபடி ஒரு காலகட்டத்தில் யூரோ உலகத்தினுடையதான மைய பணமாய் மாறும். இன்னைக்கு அமெரிக்கா பணம் இருக்கு, யூரோ தான் மாறும். இதை ஆவியானவர் உணர்த்தினாரு. பல நேரங்களில் நாங்கள் சொல்லிக்கொண்டே வந்தோம். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ்னு ஒரு பண மதிப்பு வந்திருக்குது. எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கிறீங்க பிரிக்ஸ்? நீங்கள் யாருமே உலகத்துக்குள் போகாமல் சீனாய் மலைக்குள்ளேயே இருக்கிறவர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஒருத்தருக்கும் தெரிலன்னு கை தூக்குங்க. பிரிக்ஸ் பண்ணுற ஒரு பண மதிப்பு உலகத்தில் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்? இயேசுவே. இப்போ நான் எப்படி உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது? நான் கோயில்பட்டி பக்கத்தில் ஒரு ஊழியத்துக்கு போயிருந்தேன். 3 நாள் 666 கம்ப்யூட்டர் WW எல்லாம் எடுத்து முடிச்சிட்டேன். முடித்த பிறகு ஒரு ஐயா 3வது நாள் வந்தார். ரொம்ப நல்லா பிரசங்கம் பண்ணங்கய்யா, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ஆனால் ஒன்றே ஒன்று தான் எனக்கு புரியலன்னார். என்னன்னு கேட்டேன். இந்த கம்ப்யூட்டரு WW தான் சொன்னீங்களே அப்படின்னா என்னான்னு கேட்டார். 3 நாளும் பிரசங்கம் அதை பற்றி தான் பண்ணியிருக்கிறேன். அதுலேருந்து நான் கொஞ்சம் கேர்ஃபுல் ஆகிட்டேன். இப்போ சொல்லுங்கள், பிரிக்ஸுனா எத்தனை பேருக்கு தெரியும்? நான் கேட்டதுக்காவது சும்மாவாக கை தூக்கலாம்ல.
சரி, ஒரு 5 நாடுகள் சேர்ந்து ஒரு பணத்தை உருவாக்குனாங்க. Brazil, Russia, India, China, South Africa. கேள்விப்பட்டீங்களா? இந்த 5 நாடுகள் சேர்ந்து ஒரு பணத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ இவங்களோட நிறைய நாடுகள் சேர்ந்து இருக்குது. நிறைய நாடுகள் சேர்ந்து பிரிக்ஸ் அப்படின்னு கொண்டாந்து இப்போ பிரிக்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. அப்போ நிறைய பேர் எங்களுக்கு கமெண்ட்ல இந்த மாதிரி மெயிலெலாம் அனுப்பும்போது நீங்கள் யூரோ வரும் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் பிரிக்ஸ் வந்து இப்போ மேலே வந்துக்கிட்டு இருக்குது, எல்லாரும் பிரிக்ஸ் தான் வரும் வரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கவனிச்சுக்கொள்ளுங்கள், வேதத்தில் சொன்ன தீர்க்க தரிசனம் மட்டும்தான் நடக்கும். மற்ற நேரத்தில் சிலது வேற மாதிரி நம்ம கண்ணுக்கு படும், ஆனால் அது நடக்காது. கர்த்தருடைய வார்த்தை மட்டும் நிறைவேறும். அல்லேலூயா. நாம அதுக்கு பொறுமையோட காத்திருக்கணும். தாமதித்தாலும் அது நிறைவேறும், தரிசனம் நிறைவேறும். இப்போ இந்த வசனத்தின்படி யூரோ தான் வரணும், மேலே வரணும். ஏன்னா 10 நாடுகள் கூட்டமைப்பு. பிரிக்ஸில் 10 நாடுகள் கூட்டமைப்பு கிடையாது. அது பேரே பாருங்க, பிரிக்ஸ் 5 நாடு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அது வராது, மேலே உலகத்தை ஆளுகிற பணமாக வராது. அப்போ ஒரு சிலர்லாம் வேற என்ன வரும், மாற்று கரன்சி. வெளிப்படுத்தல் 17:13 வாசிங்க. இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள்,
யோசனையுள்ளவர்கள். இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள்.
தங்கள் வல்லமையும், அங்க வல்லமை அதிகாரம் அப்படின்னு இருக்குது இல்லையா? வல்லமை அதிகாரம் அப்படின்னா உலகத்துக்கு ஒரு வல்லரசா மாறணும்னா 2 இருக்கணும் ஒரு நாட்டுக்கு. படபலம், பனைபலம், பணபலம், படைபலம் அப்படின்னு ரெண்டு சொல்லுவாங்க. ஒரு வல்லரசு ஆகணும்னா கரன்சி எக்கானமி ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஒரு பக்கம் ராணுவம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அமெரிக்கா இதுதான் ஸ்ட்ராங் எக்கானமி, அமெரிக்கா டாலர். இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய ராணுவ பலம், இது ரெண்டும் ஸ்ட்ராங். ஹிரோஷிமா நாகசாக்கியில் குண்டு போட்டாங்க, அதிலிருந்து அமெரிக்க ராணுவத்தை கண்டா எல்லாருக்கும் பயம். 1931 அமெரிக்க கரன்சி பயங்கர வேல்யூ ஸ்ட்ராங் ஆயிருச்சு. அது வரைக்கும் இங்கிலாந்து டாலர் வெள்ளக்காரந்து தான் இருந்துச்சு. திடீர்னு அமெரிக்கா மேலே வந்துருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்க டாலர் தான் இருக்கு. அதனால இப்போ என்னன்னு கவனிச்சிங்கன்னா அமெரிக்காவுடைய வல்லரசுன்றதுக்கு இது ரெண்டு தான் முக்கியம். அப்போ யூரோ எழும்பி வருது. வல்லரசா மாறணும்னா யூரோவுடைய கரன்சி மேலே வரணும், அப்பதான் அது வல்லரசா மாறவே முடியும். திடீர்னு பார்த்தீங்கன்னா 2008லேருந்து சொல்கிறோம், திடீர்னு இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மொத்தம் டவுன், அமெரிக்காவுடைய எக்கானமி ஃபுல்லாக அவுட்டு. அதுவும் இந்த வருஷம் 2025 மே மாதம் 100% கொலாப்ஸ். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதை இப்போ வெளிப்படையாக, ஆனால் ஃபைனான்சியல் டைம்ஸோ ஏதோ ஒரு பத்திரிகையில் வந்திருக்கு, ப்ரூஃப் இருக்கு. அவன் சொல்லியிருக்கான் அமெரிக்கா முழு கொலாப்ஸ், இனி அமெரிக்காவை எக்கானமியில் காப்பாற்ற முடியாது, அவ்வளோதான். இன்னும் ட்ரம்ப்பு அவங்களுக்கு டாரிஃப் போடுறேன், இவங்களுக்கு வரி போடுறேன்னு சொல்ல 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 அமெரிக்கா இன்னும் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அமெரிக்க மக்களே போராட்டம் நடத்த தொடங்கிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவோட கரன்சி மொத்தம் அவுட்டு. இதைத்தான் நாங்கள் 2008லேருந்து சொல்கிறோம், அமெரிக்கா விழும், கரன்சி கீழே விழும், அதற்கு மாற்றாக யூரோ வரணும். ஆனால் பிரிக்ஸ் வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ 2025 மே மாதம் இந்த யூரோப்பியன் பேங்க்கோடைய சீஃப் இருக்காங்க, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. இது அவங்க சொன்னது. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ECBன்னு சொல்லுவாங்க, யூரோப்பியன் அந்த பேங்க்கோடைய சீஃப். இவங்க சொல்லியிருக்கிறாங்க, Euro has chance to challenge US dollar as world's reserve currency. அதாவது ஐரோப்பாவுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கிறது அமெரிக்காவுக்கு மாற்று பணமாக வருவதற்கு. நல்லா கவனிங்க, இதை யூரோவா பார்க்கக்கூடாது. வரப்போகிற சர்வாதிகாரியின் ஆட்சியினுடைய வல்லமை தொடங்குது. பணபலம், அதிகாரம், அந்த வல்லமை, உலகத்தின் வல்லமை அவங்க கண்ட்ரோலுக்கு போகுது. இன்னைக்கு எல்லாம் யூரோப்பியன் யூனியனுக்குள்ள போகுது. இங்க என்ன சொல்லுது பாருங்க, இது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்தது. இது என்ன சொல்லுது பாருங்க, why is the euro rising against the US dollar? BRICS இல்ல, யூரோ. திருப்பியும் சொல்ற விசுவாசிகளுக்கு நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, அமெரிக்காவுடைய பலமான பணம் விழத் தொடங்குகிறது, அதற்கு மாற்றாக யூரோ பணம் எழும்புகிறது. அதாவது ஆண்டவர் சொன்ன 10 நாடுகள் கூட்டமைப்பினுடைய வல்லமை எழும்புகிறது, அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கான பலம். இனி எந்த நாடும் அதுக்கு முன்னாடி நிற்க முடியாது. எப்படி ரெண்டாம் உலக யுத்தம் முடிஞ்சு அமெரிக்காவானது மேலே ஏறி வந்துச்சோ, அதே மாதிரி தான் இப்போ மூன்றாம் உலக யுத்தம் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு மேற்கத்திய நாடுகளில் சொல்றாங்க. நம்ம நாட்டில் இன்னும் நடக்கலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் வெளிநாடுகளில் போகுதுன்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் இப்பொழுது யூரோ எழும்பி மேலே வந்திருக்கிறது. கத்தர் சொன்ன வல்லமை உள்ள கடைசி சாம்ராஜ்யம் எழும்புது. இந்த யூரோப்பியன் யூனியன்ல கடைசியா வரக்கூடிய பிரசிடென்ட் அவன்தான் அந்தி கிறிஸ்துவாக இருப்பான். இதை விட வெளிப்படையா பைபிள்ல உள்ள வசனத்தை ஆவியானவர் விளக்கி தரவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு நமக்கு ஆண்டவர் அவ்வளவு தெளிவாக சொல்லி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.